இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீங்கள் வெறுமையாய் போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் பல தருணங்களில் உழைப்புக்கு ஏற்ற விளைச்சலை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறோம். நம்முடைய வேலை அதிகம், நாம் பிரயாசப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், இரத்த வேர்வை வடிக்கின்ற ஒரு நிலைதான். ஆனால் நாம் பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடிவதில்லை. நம்முடைய வாழ்க்கை வெறுமையாக இருக்கிறது. மிக வேதனையான ஒரு வெறுமையான வாழ்க்கை தான் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் வெறுமையாய் போவதில்லை, மிகப்பெரிய ஆசீர்வாதங்களோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த நிறைவை, வெறுமையில்லாத ஒரு உயர்வை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? யாத்திராகமம் மூணு பதினெட்டின் படி தேவனை ஆராதிக்க ஆர்வமாயிருங்கள், கர்த்தரை உயர்த்துங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.